ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஓராவது நாமாவளி கோமலாங்கி.
கணாம்பா குஹ்யகாராத்யா கோமலாங்கீ குருப்ரியா.
அங்கம்னா உருவம்னு அர்த்தம். கோமலாங்கி அப்படின்னா அழகான உருவத்தை உடையவள், மிருதுவான உடல் சரீரத்தை உடையவள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆகமம் என்ன சொல்றதுன்னா, இறைவனுக்கு அங்கம் எது அப்படின்னா விக்கிரகம்தான். அம்பாளுக்கு வடிவம் எதுன்னா விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை எப்படி எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு உதாரணம் பாருங்க. ஐம்பொன்னில் செய்கிறா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்கல்லில் செய்கிறா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்னஜம்னு சொல்கிறா, மரகதம், ஸ்பட்டிகம், அந்த மாதிரி உயர் ரக கற்களால் அம்பாளுக்கு சரீரம் வடிக்கப்படுறது. அதுக்கப்புறம் கலம் எழுதுறா, அப்புறம் யந்திரம், இதெல்லாம் அம்பாளுடைய வடிவம், வடிவத்தை அமைக்க உருவான பொருள்கள். அதில் கோமலம் அப்படிங்கிறது ஒரு விதமான கல்லுன்னு சொல்கிறா. பச்சை பச்சேர்னு இருக்கும்னு சொல்கிறா அந்த கல். அந்த கல்லில் அம்பாளுடைய உருவத்தை பண்ணினால் சரீர சௌக்கியம் பிரத்யக்ஷமாக அம்பாள் நேரில் வந்து குழந்த மாதிரி பேசுவா அப்படின்னு சொல்கிறது ஆகமம். அம்பாளுடைய சிலையை வடி வடிக்கிறாளோ இல்லையோ, அதில் இருக்கிற ரகசியம் இது.
அதுக்கு நிறைய சாஸ்திரங்கள் இருக்குது. கண் இந்த மாதிரி இருக்கணும், மூக்கு இந்த மாதிரி இருக்கணும், இந்த அளவு தாள பிரமாணம்னு சொல்கிறா. அந்த அளவை பற்றி ஒரு ரகசியம் பாருங்க. கூரை இருக்குல்ல, அந்த கூரையிலேருந்து ஒரு வெளிச்சம் சூரிய ஒளி பட்டால் ஒரு மாதிரி ஒரு லைட்டு அப்படியே ரவுண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அது உள்ள தூசு பறக்கும் பாருங்க. அது எட்டு சேர்ந்தது ஒரு ரூபம். அந்த எட்டு, அந்த தூசு எவ்வளோ நுட்பமாக இருக்குது, அவ்வளோ நுட்பமாக அம்பாளுடைய சிலையை செஞ்சுருக்கா. கண் இவ்வளோ தான் இருக்கணும், காது இப்படி தான் இருக்கணும், மூக்கு இவ்வளோ தான் இருக்கணும். அதில் இந்த கோமலங்கிற கல் ஒரு பச்சை கல்லுன்னு இப்போ வழக்கத்தில் சொல்லிட்டு வரா. அந்த கல்லில் மாத்திரம் அம்பாளுடைய வடிவத்தை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சமஸ்த க்ஷேமத்தையும் நமக்கு கொடுக்கும். அதனால தான் கோமலாங்கின்னு அம்மாளி சொல்கிறா. இப்போது கொடி உடையம்மன் இடையுடையம்மன்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, ஒரே ஸ்தபதியினால் ஒரே இடத்துல எடுக்கப்பட்ட கல்லுனால செய்யப்பட்ட விக்கிரகம் மூணு அம்பாள். அதை நம்ம வழக்கில் பார்க்குறோம். அந்த காலத்தில் எப்படி பண்ணுவா சிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஜமானன் ராஜாவை அழைச்சிப்பா, சிற்பி அந்த கல் எடுக்கிறவனை அழைச்சிப்பா, மேலே தாளம் அதெல்லாம் இருக்கும். அந்தணர்கள் அவள் எல்லாருமே சேர்ந்து மலை அடிவாரத்தில் போய் தங்கிடுவா. அப்படி தங்கி அங்கே யாகம் பண்ணுவா. அந்த யாகம் பண்ணி அவ சொப்பனத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒளி வடிவத்தில் காட்சி கொடுப்பா அம்பாள். அதுதான் கோமலாங்கின்னு பேர். கோமலம் மிருதுவான சரீரம் அப்படின்னு என்னென்னா ஒரு விதமான ஒளி, அது வந்து பச்சை கலராக இருக்கும்னு சொல்கிறா. தியானம் தியானத்தில் அனுபவத்தில் உள்ளவா சொல்லும்போது அதை பற்றி குறிப்பு செவி வழி செய்தின்னு எதையும் தள்ளிட முடியாது. அம்பாள் வந்து பச்சை க பச்சை வண்ண ஒளி, அப்படியே ஒளி கற்றையா அம்பாள் தோன்றுவா. அந்த ஒளி கற்ற போய் அதுக்கும் கோமலாங்கின்னு தான் பேர். அந்த ஒளி கற்ற போய் அப்படியே அந்த மலையில் எந்த இடத்துல சிலை வடிக்கணும், எந்த பகுதியில் எடுத்தால் அந்த கல் சரியாக இருக்கும் அப்படின்னா அந்த ஒளி அங்கே போய் மறைஞ்சிரும். அந்த அந்த மறைஞ்ச இடத்த வந்து காவியில் வந்து சூத்திரம், அதாவது எல்லை வகுத்து அதுலேருந்து கல்லை எடுத்து அதுலேருந்து சிலை பண்ணுவான். அதனால தான் கோமலாங்கி அப்படின்னு சொல்கிறது. அப்படி வரும்போது என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் வந்து ஒரு சில நேரம் நேரடியாக வரா மாதிரியே இருக்கும், நேரடியாக வந்துடும். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ இந்த சிலைக்காக தியானம் பண்ணின்னு இருக்கா, பேர் எப்படி வச்சுருக்கா பாருங்க. அப்படியே தியானத்தில் அதிகமாக பூங்குழலால் அப்படின்னு சாமிக்கு பேர். நிறைய கூந்தலில் பூ வச்சுன்னு அப்படியே மணக்க மணக்க அந்த பூவே அங்கே இருக்காது, அந்த வாசனையே அங்கே இருக்காது, அதுக்கு உண்டான சூழலே இருக்காது. ஆனால் அந்த வாசனை இருக்கும். அவள் தியானத்தில் பார்ப்பா, அந்த பூவை வச்சுன்னு வருவா. அதுதான் பூங்குழலால் அப்படின்னு பேர் வச்சுருப்பா.
வண்டார் குழலி அப்படின்னு பேர் அம்பாள். பூ வச்சுன்னுவா, அதுக்குள்ளே தேன் இருக்க, அந்த அம்பாளுடைய கூந்தல் அப்படியே இருக்குது. அது என்னமோ மலர்னு நினச்சின்னு வண்டு சுற்றி சுற்றி வர்றது. வண்டார் குழலி. ஒரு பெண் நடந்து போகிறா, வண்டு அவளை சுற்றி வர்றது, அதுதான் வண்டார் குழலி. அப்படியே தியானம், அதையே அப்படியே பேராக வச்சுருவா வண்டார் குழலின்னு. அது மாதிரி கோமலாங்கி அப்படின்னா என்னென்னா, ஒரு சிறப்பு பாருங்கள். பிறந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு தான் கோமலாங்கின்னு பேர். மிருதுவான தாமரை தண்டுக்கு பேர். தாமரை தண்டை தொட்டால் எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும், அதே மென்மையாக இருக்கும். அது குழந்தையினுடைய சரீரம், பிறந்த குழந்தை மாதிரி. ஒரு செவி வழி செய்தி பாருங்க. lalitha sahasranamam பாராயணம் பண்ணிகிட்டே வந்திருக்கா. ஒரு ரொம்ப காலமாக பாராயணம் பண்ணுறா. அப்படி பண்ணிகிட்டே வரும்போது அவருக்கு ஏதோ ஒரு நெஞ்சில் ஏதோ பிரச்சனை, ஏதோ வலி அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவருக்கு வந்து ஆப்ரேஷனில் விருப்பம் இல்லை. அதே சமயத்தில் சரியாகணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் உன்னை வந்து தொடர்ந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு இதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்ரீவித்யா உபாசகர் என்ன பண்ணியிருக்காரு, தொடர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கார், நம்பிக்கையோட விசுவாசத்தோட. இதை செவி வழி செய்தி நம்ம தள்ளிட முடியாது. காரணம் என்னென்னா, அம்பாள் யாருக்கோ ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணிடுறா. அவருக்கு ஒரு நாள் விடிய காலம்புற ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும். அவர் மார்பில் ஒரு கையளவுக்கு ஒரு குழந்தை இருக்கான். கையளவுக்கு, வெறும் கை, உள்ளங்கையில் இருக்கிற அளவு குழந்தை. அதெல்லாம் யாரும் கற்பனையெல்லாம் பண்ண முடியாது. ஒரு குழந்தைன்னா ஒரு ஒரு மூணு கிலோவாவது இடம் இருக்கணும், கொஞ்சம் இவ்வளவு தான் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கற்பனை இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி அவர் சொல்கிறார். அதை ஒரு கையளவுக்கு இருக்கான், இந்த உள்ளங்கையில் தாங்குற மாதிரி ஒரு குழந்தை. அது வந்து அவர் மார்பில் படுத்துட்டு காலால் உதைக்கிறது அந்த மார்பு பகுதியை. அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு உணர்வை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு அமைதியை அவர் என்றைக்குமே அடைஞ்சது இல்லைங்கிறார். சில விஷயங்கள்லாம் நேரில் சொல்லக்கூடாதும்பா, தெய்வீக அனுபவங்களை வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் திருப்பி வராதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த கோமலாங்கிங்கிற வார்த்தை அவ்வளவு சத்தியமானது, அதுக்கு சொல்கிறேன்.
அந்த குழந்தை வந்து உள்ளங்கை அளவுக்கு மார்புல படுத்துட்டு அந்த மார்பில் காலால் உதைக்கிற மாதிரி பார்த்தாராம். அதுக்கப்புறம் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிவர்த்தி ஆனானா, ஆப்ரேஷனே இல்லை, மருந்துலேயே எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே இல்லை, நான் ஆரோக்கியமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு வயசு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலுக்கு மேலே ஆகுது. ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால், அவ்வளோ தூரம் நம்பிக்கை. கோமலாங்கி அப்படின்னா மிருதுவான ஒரு குழந்தை, அந்த வடிவத்தை அப்படியே அனுபவிச்சிருக்கா பெரியவாள்லாம். சுவாமி வந்து வெறும் நாமாவளி lalitha sahasranamam என்பது ஒரு மீண்டும் மீண்டும் சொல்லுகிற ஒரு சொல் அல்ல, ஒரு செயல் அல்ல, ஒரு பேர் ஆனந்த அனுபவம். அம்பாளுடைய பிரத்யக்ஷ அனுபவம், அனுகிரகத்தை அனுபவிக்கக்கூடிய பண்பு தான் lalitha sahasranamam. அதுக்கான சூத்திரம், அதுக்கான வரைபடம், அதற்கான தெளிவுரை, அதற்கான விளக்கம் தான் அம்பாள் எந்தெந்த வடிவத்தில எல்லாம் வருவா, எப்படியெல்லாம் வருவா அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவு அழகாக சொல்லி வச்சிருக்கா. இந்த நாமாவளியை சொன்னால் வாரிசு உருவாகும், சரீர பலம் உருவாகும். கோமலமேம்பர் அபிராமி பட்டர், இமவான் பெற்ற கோமலமே அப்படிம்பார். இந்த கோமலாங்கிங்கிற நாமாவளியை சொன்னால் பெண் வாரிசு மற்றும் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா செல்வ பெருக்கு, ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இந்த நாமாவளி தரும். சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.